இரண்டு அசைன்மெண்ட்கள் நடந்திருந்தது. ஒன்று மயில் கட்சி தலைவரின் ஊடாக ஒரு அசைன்மெண்டும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவரின் ஊடாக ஒரு அசைன்மெண்டும், முஷர்ரப் அவர்கள் வெல்லக்கூடாது, பொத்துவிலில் தோக்க வேண்டும் என்பதற்காக அவர்களால் முடுக்கிவிடப்பட்ட பண திமிர்களின் காரணமாக பழிவாங்கப்பட்டவனாக முஷாரப் தற்போது இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த மண் ஒரு தலைமையை பெற்றுக் கொண்டிருக்கின்றது, பெற்றிருக்கின்றது, பெற வைத்திருக்கின்றது என்பதனை அவர்கள் அறியாமல் இருந்ததுதான் இதற்கான முட்டாள்தனமான காரியம். கௌரவ முஷர்ரப் அவர்கள் இந்த 88 வாக்கில் தோக்காமல் இருந்திருந்தால், பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் அவர் பாராளுமன்றம் சென்றிருப்பார். இன்னும் கொஞ்சம் காலம் இந்த புதிய அத்தியாயத்தை துவக்குவதற்கான நேரத்தை எடுத்திருப்பார். ஆனால் இறைவன் சதிகாரருக்கெல்லாம் சதிகாரன். 88 வாக்கால் தோற்றாலும் பரவாயில்லை, ஆனால் பொத்துவிலில் இருந்து ஒரு புது யுகத்தை படைப்பதற்காக அஷ்ரஃப் எனும் தொனியில் ஒரு முஷர்ரஃபை கொண்டு வந்து சேர்த்திருப்பதுதான் இதன் உண்மையான நிலைமை. அந்த வகையில் நான் நினைக்கின்றேன், நாங்கள் பொத்துவில் மக்களை கடிந்து கொள்வதில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. ஏனென்றால் அதிக அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றது, போதிய அளவு வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் சிலருடைய அந்த அசைன்மெண்ட், அதாவது அவரை தோக்கடிக்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் தெளிவாக இருந்து அவருடைய காரியத்தை கச்சிதமாக முடித்துவிட்டு தற்போது நாட்டையும் விட்டு சென்று விட்டார்கள். சிலர் வீட்டுக்குள்ளே முடங்கியிருக்கின்றார்கள், சிலர் நாட்டை விட்டு சென்றிருக்கின்றார்கள். கௌரவமான முகநூல் நண்பர்களே, பொத்துவில் வாழ் பொதுமக்களே, உங்களிடம் எனது பணிவான ஒரு வேண்டுகோளை நான் விடுகின்றேன். இதற்கு பிறகு எதிரணியினருக்கு நாங்கள் வசைபாடுவதை நிறுத்தி அவர்களையும் சேர்த்து இந்த குழு, இந்த கட்சியோடு நாங்கள் எதிர்காலத்தில் பயணிக்க வேண்டும் என்கிற ஒரு தோரணையில் தான் இந்த கூட்டம், இன்றைய கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் பொத்துவில் பிரதேசத்தில் உங்களுக்கு தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களை எதிர்த்து நின்றவர்கள் இதுவரைக்கும் நாங்கள் அவர்களை மன்னித்தவர்களாக, அவர்களோடு இரண்டர பழகக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய நண்பர்கள், எங்களுக்காக களத்திலே கஷ்டப்பட்ட, கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டவர்கள் நினைத்து இந்த மேடையில் உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். யார் விரும்பினாலும் இந்த மேடைக்கு வந்து ஏறி எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை ஆதரிக்கலாம், அதில் எந்த தடையும் இல்லை என்கிற விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு ஊரை பொறுத்த வரையில் பிரதேச சபை, மாகாண சபை, பாராளுமன்றம் என்று மூன்று கட்டத்தை நாங்கள் அடைய வேண்டியிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், நான் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரஃபோடு சேர்ந்து கொண்டவன். முஸ்லிம் காங்கிரஸ் என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அங்கே கதைக்கிறதெல்லாம் சட்டமுமாகாது, செயற்பாட்டுக்கும் வராத விடயங்கள். அந்த வகையில் நான் நினைக்கின்றேன், கடந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் பரப்புரைகளில் நான் எங்களுடைய மருமகன் காதர் மொய்தீன் சேர் அவர்களை டேண்டு பேசியதாக வாய் தவறி சொல்லியிருக்கின்றேன். அதற்கான பகிரங்க மன்னிப்பை அவருடைய மகன் ஃபைசால் மொய்தீன் அவர்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் அவர் மரணித்து விட்டார், அவரை சீண்டுவது அவ்வளவு அழகில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையில் என்னுடைய பெருந்தன்மை, நான் அவரிடம் மன்னிப்பு, இந்த மக்கள் சார்பாக அவரிடம் நான் மன்னிப்பு கேட்கின்றேன். ஏனென்றால் அவரும் இந்த ஊருக்கு சிறிய சேவைகளை செய்திருக்கின்றார். ஆனால் அவருடைய மகன் ஃபைசால் மொய்தீன் அவர்கள் சில என்னுடைய நண்பர்களிடம் கூறியிருக்கின்றார் இந்த விடயம் சம்பந்தமாக. அதற்காக என்னுடைய மன்னிப்பை நான் கேட்கின்றேன். இருந்தாலும் உங்களுக்கும் நாங்கள் ஒரு அழைப்பை விடுக்கின்றோம். இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரோடு எதிர்காலத்தில் நீங்கள் இணைந்து இந்த ஊருக்கு அநியாயத்தை செய்திராமல் நியாயமான முறையில் எங்களுடைய உறுப்புரிமைகளை பெற்று யாரிடமும் நாங்கள் பிச்சை கேட்டு போவதற்கு இல்லாமல் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த சபையிலே சங்கமிக்கின்ற போது எங்களுடைய வெற்றி வாகை மிக இலேசாக எடுத்துக்கொள்ள முடியும் என்கிற விடயத்தை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களோடு நின்ற நிறைய பேர், நிறைய சகோதரர்கள் பொத்துவிலை சேர்ந்தவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் என்ன மடத்தனத்தை செய்து விட்டோம் என்று. நாங்கள் அப்போது கூறியிருந்தோம், 1500 வாக்குகளுக்கு மேல் எடுக்க மாட்டீர்கள், ஆனால் நம்புங்கள். ஆனால் பொத்துவில் பிரதேசத்தில் சில காடையர்கள், கயவர்கள் வாக்குகளை அளிப்பதற்கு மக்களை செல்ல முடியாத அளவுக்கு தடுத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே மக்களாகிய நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், உங்களுடைய வாக்கின் பெருமதி ஒரு தலைமையை உருவாக்கக்கூடிய பெருமதி என்று. அந்த வகையிலே இவருடைய இந்த தடுத்தலின் காரணமாக இந்த 88 வாக்குகள் நாங்கள் இல்லாமலாக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைய தினம், இன்றைய நாள், இந்த நிமிடம் எங்களுக்கான பொத்துவிலிருந்து அம்பாறை மாவட்ட மக்களுக்கான கட்சி ஒன்றை உதயமாக்குவதற்காக எங்களுடைய தலைவன் முஷரப் அவர்கள் வெளிக்கிட்டிருக்கின்றான் இந்த தோற்கடிப்பின் பிற்பாடு என்பதை நான் உங்களுக்கிடம் சந்தோஷமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நாங்கள் பட்ட கஷ்டம், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்பது தோற்றுவிக்கப்பட்டது ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற முஸ்லிம்களுக்காக சேவகம் செய்ய வேணும், இந்த மக்களின் உரிமையை பெற்றுக்கொள்ள வேணும், இந்த மக்களுக்குரிய குறைகளை தீர்க்க வேண்டும் என்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அது கண்டியின் கூட்டுக்குள்ளே கட்டுப்பட்டு தற்போது அது கண்டியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்து மக்களையோ அல்லது ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற முஸ்லிம்களையோ எந்த விதமான அரவணைப்பும் இல்லாமல் அந்த தலைமை தான் போன போக்கில் அதை அள்ளி கொண்டு போய் கொண்டிருக்கின்றார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி தான் மயில் கட்சி ஒன்றை கொண்டாந்தார்கள். தாகிர் வெல்ல போறார் என்று நாங்கள் சொன்னோம். உங்களுக்கு எல்லாம் எங்க வாப்பா வாக்கிருக்கென்று கேட்டோம். கால கொடூரம் இந்த ஊரிலிருந்து தாகிர் பாராளுமன்றம் போயிருக்கின்றார். பேஸ்புக்ல ஒரு போட்டோவை பார்த்தேன். மனசு துள்ளுதோ, இது எத்தனை நாளைக்கு என்ற ஒரு கேள்வியை கேட்போம் என்று. ஆனால் அவை அடக்கம் என்னை விளையாட தேவையில்லை, இந்த விமர்சனங்களை விட்டு விட்டு நாங்கள் கடந்து செல்வோம் என்று அவைகளையும் நாங்கள் கடந்து சென்றோம். உண்மையிலேயே பொத்துவிலில் கடந்த புரட்சி வெடிக்கின்ற போது பொத்துவில் எந்த விதமான வெளியூரவர்களும் வாக்கு கேட்டு வரக்கூடிய அளவுக்கு நிலைமை இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு இந்த மக்கள் ஒற்றுமை பற்றியிருந்தார்கள். கடந்த காலத்திலே கௌரவ பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரின் சேவைகள் அனைத்தும் செய்திருக்கப்பட்டு இந்த தேர்தல் வந்த நேரம் அவர் எதை செய்தார், எதை செய்தார், எதை செய்தார் என்று குளங்குடிகளை சொல்லி அவரை தோற்கடித்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னும் 2-3 மாதங்களில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வைத்தியசாலையை கொண்டே சேருங்கள், முதுமகாவியாரில் இருக்கிற கல்லை புடுங்குங்கள், பஸ் டிப்போவை தரம் உயர்த்துங்கள், ஏன் வளையத்தை கொண்டு வந்து சேருங்கள், இன்னும் பல்வேறு தேவைகள் இருக்கின்றது, பொத்துவிலை அழகு பாருங்கள். முடியுமா இவர்களால்? இப்போது இருக்கிற அனுரவின் அரசாங்கம், அனுரவின் அரசாங்கத்தில் எந்த விதமான பிழைகளும் நடைபெறுவதாக நாங்கள் அறியவில்லை. இன்ஷா அல்லாஹ் இறைவன் தான் இருக்கின்றான், எதிர்காலத்தில் அதை எப்படி போப்பது என்று விடயம் சம்பந்தமாக. ஆனால் எங்களுடைய ஊரிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள் இவைகளை கிஞ்சித்தும் பார்க்காமல் அப்பட்டமான பொய்களை கூறி முன்னினால் பாராளுமன்ற உறுப்பினர் மீது தான் தான் நல்லவர்கள் என்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு வசைபாடி விட்டு வீட்டிலே அடங்கி இருப்பதை பார்க்கின்ற போது ஒரு சின்ன பிள்ளைத்தனமான வேலைகளை செய்து விட்டிருக்கின்றார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் நினைக்கின்றேன் இன்னும் ஒரு 4-5 மாதம் விளங்கும், பிறகு விளங்கும் இந்த ஊரில் என்ன நடக்கப் போகுதுன்னு நாங்களும் பயந்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பித்திருக்கின்றது. ஊரெல்லாம் இருக்கிற செக் போஸ்டை கிளப்பி இருக்கின்றார்கள். அருகாமை பிரதேசத்தில் இருக்கின்ற செக் போஸ்டை கிளப்புவதற்கு யாரும் இல்லை, பேசுவதற்கு ஆள் இல்லை. பேச வேண்டிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தான் பேச வேண்டும். நாங்கள் அவரது அதிகாரத்தை பறித்து வைத்து விட்டு ஒன்றுமில்லாமல் நீ பேச என்று சொன்னால் இவ்விடத்தை எங்கே போய் பேசுவது? கதைத்தவர்கள் அவ்வளவு பேரும் போய் பேசுங்கள் என்றாசா அதை கிளப்ப சொல்லி முடியவே முடியாது. உங்களை கணக்கெடுப்பதற்கு ஆள் இல்லை. அந்த அளவுக்கு நீங்க ஆக்கிட்டீர்கள். ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு பொருளை அழிப்பது மிக இலகு, சர்வசாதாரணம். ஆனால் ஒன்றை உருவாக்குவது என்பது கடினமான வேலை, கஷ்டத்தின் உச்சம். அதை நாங்கள் கடந்து சென்று உருவாக்கியதை அழித்துவிட்டு இப்போது நீங்கள் மார்தாட்டுகின்றீர்கள், நாங்கள் செய்து நினைத்ததை செய்து விட்டோம் என்று. உண்மையிலேயே இந்த பெண்கள் உங்களுக்கு வார்வக்கட்டால் அடிக்கும் காலம் மிக விரைவில் இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். ஒரு அநியாயம் நடக்கின்ற போது பொத்துவில் மண் விழிக்கும். அந்த மண் விழிக்கின்ற போது நீங்கள் எல்லோரும் ஒளிந்து மறைந்து ஓடுவீர்கள் இந்த ஊரை விட்டு. ஒரு ஆள் ஓடிவிட்டார் இன்ஷா அல்லாஹ் இருக்கிறவர்கள். ஆனால் நான் அவர்களை வசைபாடுவதற்கு விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்களும் கவலைப்படுகின்றார்கள், நாங்கள் இருந்ததை இழந்து விட்டோம் என்கின்ற செய்தியை அவருடைய அன்பர்கள் நண்பர்களூடாக கூறியிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை கவனத்தில் எடுத்தவர்களாக எதிர்காலத்தில் எங்களுடைய பயணம் இந்த நாட்டுக்கு ஒரு கட்சியினை கொண்டு வந்து இந்த கட்சியினூடாக பொத்துவிலிருந்து, அதாவது இலங்கையிலே தொங்கல்பட்ட ஊராம் பொத்துவிலூர், இந்த பொத்துவில் ஊரிலிருந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு தலைமகன் இந்த மாவட்டத்துக்கு, இந்த மாகாணத்துக்கு, இந்த நாட்டுக்கு ஒரு தலைமையாக செல்வதற்காக இன்றைய தினம் உங்கள் அனைவரையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இந்த மைதானத்தில் ஒன்று கூடி இந்த கட்சிக்கான அங்கீகாரத்தினை வழங்குங்கள் என்ற விடயத்தை உங்களிடம் தெரிவிக்க சொல்லியிருக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில நேரத்தில் அவர் இங்கே வருகை தர இருக்கின்றார். எங்களுடைய தலைமையாக, இந்த பொத்துவில் மக்களினுடைய தலைமையாக வர இருக்கின்றார். அந்த வருகையின் பிற்பாடு அவருடைய விடயத்தில் நிறைய விடயங்களை கூற இருக்கின்றார். அந்த விடயங்களூடாக உங்களுக்கு நிறைய தெளிவுகளை தர இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அவைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்ற விடயத்தையும் தெரிவித்து, எதிர்காலத்தில் இப்படியான கை செய்தப்படுகின்ற விடயங்கள் சம்பந்தமாக ஒவ்வொருவரும் வந்து கூப்பாடு பாடுவார்கள், கொளறுவார்கள், கொளஞ்சொல்லுவார்கள். இன்ஷா அல்லாஹ் அவைகளை நம்பிராமல் நாங்கள் சுயமாக சிந்தித்து இந்த மக்கள் எந்த அதிகாரத்தை இழந்தமோ அந்த அதிகாரத்தை பெறுவதற்கான அடுத்த தேர்தல்கள் வர இருக்கின்றது. பிரதேச சபை தேர்தலாக இருக்கட்டும் அல்லது மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும், அந்த இரண்டு தேர்தலும் எங்களுடைய வகிபாகம் என்ன என்று சொல்லி, அதாவது பொத்துவில் பிரதேசத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுகின்ற கட்சியின் வகிபாகம் என்னவென்று எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் உங்களோடு அளவலாகுவார் மிக விரைவாக. அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய வெளியூர் சகோதரர்கள் இருக்கின்றார்கள். எம்பிக்காக மிக கடுமையாக கஷ்டப்பட்டவர்கள். <clears throat> கடந்த தேர்தல் காலத்தில் உண்மையிலேயே எங்களிடம் பணம் அதிகமாக இருக்கவில்லை, பணமே இல்லை என்ற நிலைமை. அந்த நிலைமையில் கூட இந்த சகோதரர்கள் கிட்டத்தட்ட கோல் அடித்து சொல்லுவார்கள், இப்படி பணம் கொடுத்து பணம் கொடுத்து வாக்குகளை வாங்குகின்றார்கள், நாங்கள் என்ன செய்வது என்று. நாங்கள் ஒரு விடயத்தை சொன்னோம், எங்களுக்கு உண்மையுள்ளவன் வாக்களிப்பான், இறைவன் எங்களோடு இருக்கின்றான், நீங்கள் எதையும் யோசிக்க தேவையில்லை, நீங்கள் முடியும் வரைக்கும் அந்த மக்களோடு நீங்கள் பேசி உரிய வாக்குகளை எங்களுடைய தலைமைக்கு நீங்கள் அளிப்பதற்கு உதவி செய்யுங்கள் என்ற விடயத்தை தெரிவித்து நாங்கள் அவர்களிடம் கூறிய போது அவர்கள் அதற்கான வேலைகளை செய்து முடித்திருந்தார்கள். அந்த வகையில் தான் இன்ஷா அல்லாஹ் மிக விரைவாக நேரம் போய்கொண்டிருக்கின்றது. இந்த பொத்துவில் மண்ணிலிருந்து உதயமாக இருக்கின்ற எங்களுடைய கட்சியின் பெயர், கட்சியின் சின்னம், கட்சி என்ன செய்ய போகின்றது என்ற விடயங்கள் உள்ளடங்கலாக எங்களுடைய தலைமை வந்ததும் உங்களுக்கு மிக தெளிவாக பூரணத்துவமாக சொல்லிக் கொள்வார் என்ற விடயத்தை தெரிவித்து சந்தர்ப்பத்தை அளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.